அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் இன்றைக்கி TNPSC மூலமாக வெளியான பல முக்கியமான அறிவிப்புகளில் நம்மளுடைய குரூப் 2வை பற்றி வெளியானது தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, குரூப் 2வுடைய இன்டர்வியூ போஸ்ட்டு, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுன்னு ரெண்டு இருக்குது. ஃபஸ்ட்டு இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் முடிஞ்சு அதில் கவுன்சிலிங்கில் தேர்வானவங்களுக்கான அந்த அவங்க டிபார்ட்மெண்ட் வைஸாக அவங்களுக்கு யாரெல்லாம் அவங்க தேர்வு செய்யப்பட்டிருக்காங்கங்கிற லிஸ்ட்டை வந்து TNPSC வெளியிட்டிருக்காங்க. அப்போ இந்த குரூப் 2வுடைய இன்டர்வியூ போஸ்ட்டுடைய முதல் கட்ட கலந்தாய்வின முடிவில் தேர்வு செய்யப்பட்டவங்க எந்தெந்த துறையின் கீழே யார் யார் தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அறிவிக்கையை இன்றைக்கி TNPSC வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நடந்த பேஸ் 2வில் நடந்த அந்த இன்டர்வியூ எக்ஸாமில் அவங்க வாங்கின மார்க்கையும் வெளியிட்டிருக்காங்க. நம்ம அதையும் ஒரு வீடியோவாக போட்டிருந்தோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது பேஸ் 1ல் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க தான் பார்க்குறீங்க. ஸோ அதை பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம 21/2/2024 அன்னைக்கு நடந்த கவுன்சிலிங்கில் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் நம்ம ஜூனியர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அப்புறம் நம்மளுடைய ப்ரொபேஷன் ஆஃபீஸர் போஸ்ட்டு, அப்புறம் assistant inspector of labour department post, sub register office post, அது பிறகு junior employment officer differently abled post, அடுத்து ஸ்பெஷல் அசிஸ்டண்ட் இன் விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு, அடுத்து special branch assistant in intelligence செக்ஷனில் உள்ள போஸ்ட்டு, அடுத்து special branch assistant in special branch of criminal investigation டிபார்ட்மெண்ட்டில் உள்ள போஸ்ட்டு. ஸோ இந்த போஸ்ட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இன்டர்வியூ போஸ்ட் மூலமாக தேர்வு செய்யப்பட்டவங்க முதல் கட்ட கலந்தாய்வில். ஸோ ஒரு அவங்களுடைய லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு இன்றைக்கி வந்து அவங்களுடைய டோட்டல் மார்க் லிஸ்ட்டை விட்டுருக்காங்க. ஸோ இதிலேருந்து அவங்கள கவுன்சிலிங்கு அவங்கள பின்னால் கூப்பிடுவாங்க ரெண்டாம் கட்ட கலந்தாய்வுக்கு. ஸோ அதை நான் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு TNPSC முதல் கட்ட கலந்தாய்வின் முடிவில் ஒவ்வொரு துறை வாரியாக தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய இறுதி லிஸ்ட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங்கு முடிஞ்ச பிறகு நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான மற்ற ப்ராக்ரஸ் வந்து ஆரம்பிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏதாவது TNPSC வெளியிட்டாங்கன்னா நான் உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.